ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா எனக்கு வீடியோ போடவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு இடையில. ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வீடியோஸ் போட மாட்டீங்க, வீடியோஸ் போடுங்க அப்படின்ட்டு. அதனால தான் இன்றைக்கி நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ் ஆல்ரெடி நான் ரெண்டு எடுத்திருக்கேன். பட் அதை நான் போஸ்ட் பண்ணலை. எடிட் பண்ணுறதுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் பண்ணலை. ஸோ இந்த வாட்டி கார்த்திகைக்கு நம்ம வீடியோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இன்றைக்கி களமிறங்கியிருக்கேன். பார்க்கலாம் இன்றைக்கி என்ன பண்ணலான்ட்டு. மெயினாக நான் வீடியோ போடாததுக்கு ரீசன் என்னென்னா, எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அதிகமான மாதிரி தெரியல. எனக்கு அதனால் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததா, அதனால் எனக்கு வீடியோஸ் போட பிடிக்கல. நீங்கள் பார்க்குற நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே வீடியோஸ் போட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து தானே வந்துட்டுருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் கொடுக்குற இந்த கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு இதெல்லாம் வச்சு தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நிஜமாவே சொல்லணும்னா அதனால தான் நான் வீடியோஸ் போடுறதில்ல. இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். எப்பவும் போல் இன்றைக்கி நம்ம பாட்டி வீட்டில் தான், இது எங்கள் வீடு தான். ஸோ இங்கே வந்து நம்ம இப்படி இருக்க வீட்டை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ போயிட்டு பாட்டி வந்துட்டு கார்த்திகைக்கு பொரி வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் பாகு காய்ச்சி, வெள்ளை பாகு காய்ச்சி அதில் பொரியை வந்து மிக்ஸ் பண்ணி அது ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். அதை தான் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம்.
இதுதான் அந்த நான் சொன்னல வெள்ளைப்பாகு, வெல்லத்தையும் சீனியையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் வச்சு சூடு காட்டி பாகாக மாற்றணும். அதுக்கப்புறம் பொரியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பொரியில் வந்து நிறைய கல்லெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கல்லெல்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் சலிச்சு சலிச்சு எடுத்து நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ணுவோம். அந்த ஏலக்காய் வந்து கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வறுத்துட்ருக்கேன்.
சுடுது, சுடுது.
இப்போது அந்த வறுத்த ஏலக்காவை வந்து நம்ம நங்கு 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 நங்குன்னு குட்டி குட்டியாக நச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை வந்து நம்ம இப்போ பாகு காய்ச்சிக்கிறோம். சுகர் சிரப்பாக மாற்றி நம்ம அந்த பொரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஒட்டது.
நான் ஒழுங்காக கிண்டலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வாங்கி அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அகல் விளக்கு அதெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒர்க்கில் நான் இறங்கிட்டேன்.
இந்த விளக்கு வந்து போன கார்த்திகைக்கே இவ்வளோ அகல் விளக்கு வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு அப்போவே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதை தான் நம்ம இந்த கார்த்திகைக்குமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
அதில் காமிச்ச எல்லா விளக்குலையுமே நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கலை. நான் கொஞ்சம் தான் இந்த டைம் வந்து எண்ணெய் வந்து நான் வாங்குறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால் எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ விளக்கு மட்டும் நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன். ஃபுல்லாக கார்த்திகை தீபம் அகல் விளக்கு அப்படியே வீடு ஃபுல்லாக அப்படியே ஏற்றி வச்சுட்டு அதோட அழகை அப்படியே ரசிச்சுட்டு எங்கள் பாட்டிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இருக்குன்னு.
காற்று.
நல்லா இருக்கா?
ஆ, தெரியுதே விளக்கெல்லாம்.
பின்னாடி தெரியுதா? ஓகே, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் சாமிக்கெலாம் படைச்சிட்டு நாங்கள் பொரியை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம். வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றது மட்டும் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னாலே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாவது நான் தெரிஞ்சுப்பேன், அதுக்கு தான். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.